Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு லஞ்ச் காம்போ தான் பார்க்க போகிறோம். கொத்தமல்லி சாதமும் அதை தொட்டு சாப்பிட்ற மாதிரியான வாழைக்காய் வறுவல் ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நிறைய வகையான ரைஸ் வெரைட்டிஸ் போட்டிருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி சாதமும் போட்டிருக்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா வேறு மெத்தடு. அந்த ரெசிபி அதே மாதிரி வெரைட்டி ரைஸோட ரெசிபிஸ் எல்லா லிங்க்குமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த கொத்தமல்லி சாதமும் வாழைக்காய் வறுவல் ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ கொத்தமல்லி சாதம் செய்கிறதுக்கு ஏற்கனவே அரிசியை வேக வச்சு சாதம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. ஒரு கப் அளவுக்கு புழுங்கல் அரிசியோ பச்சரிசியோ பாஸ்மதி அரிசியோ எதுவாக இருந்தாலும் கொஞ்சமாக உப்பு எண்ணெய் போட்டு கொதிக்க வச்சு வெந்ததுக்கு அப்புறமா தண்ணியை வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த சாதம் செய்கிறதுக்கு ஒரு மசாலா விழுது அரைக்கணும். அதுக்கு மிக்சி ஜாரில் 2 இன்ச் அளவுக்கு இஞ்சியை நறுக்கி சேர்த்துருக்குறேன். அடுத்ததாக ஒரு 2லேருந்து 3 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் 2-3 தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய கட்டு கொத்தமல்லி இலைகளை அதில் இருக்கிற அந்த புல்லுக்கிட்டலாம் எல்லாத்தையும் எடுத்து சுத்தப்படுத்தி கழுவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே அரை கப் அளவுக்கு துருவின தேங்காவும் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா வழுவழுன்னு அரைச்சிக்கணும். திரி திரியாக இருந்துச்சுன்னா அந்த சாதத்தோட டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ நம்ம இந்த தொக்கு செஞ்சுட்டு அப்புறமா வந்து சாதம் போட்டு கலந்துக்க போகிறோம். இதுக்கு நல்லெண்ணெய் இல்லை வந்து தேங்காய் எண்ணெய் எதுவாக இருந்தாலும் ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து ஆப்ஷனல் தான், தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அது நல்லா காஞ்ச பிறகு இதில் ரெண்டே ரெண்டு பிரிஞ்சி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 2 பட்டை, 2 கிராம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டே ரெண்டு வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு செவந்து வரட்டும். இப்போ ஓரளவு அது பொரிஞ்சிக்கிட்டு இருக்கிறப்ப இதில் முந்திரி பருப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 6 முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக உடச்சிட்டு சேர்த்துருக்குறேன். இப்போ அதுவும் நல்லா செவக்கட்டும். இப்போ இதையெல்லாம் நல்லா பொரிஞ்சு இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சின்ன சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்துருக்கிறேன். நீளமாக நறுக்கினது ஒரு அரை கப்போ 3/4 கப்போ சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டு இந்த வெங்காயம் வேகிற அளவுக்கு மட்டும் இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பயே ஏற்கனவே நம்ம சாதத்துக்கு உப்பு போட்டுட்டோம். இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டு வதக்கிக்கோங்க. அடுத்ததாக இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டு வதக்கிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த கொத்தமல்லி விழுது இருக்குது பார்த்தீங்களா, அந்த மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கி விடுங்க. முதல்ல எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். இப்போ கொத்தமல்லி கொஞ்சம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா மிக்சி ஜாரில் ஒரு 1/4 கப்போ அரை கப்போ தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-10 நிமிஷத்துலேயே உங்களுக்கு வதங்கி வந்துடும். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு biryani மசாலா சேர்த்துருக்கிறேன். biryani மசாலாவுக்கு பதிலாக கரம் மசாலா பொடியும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். கூடவே ஏற்கனவே அரை டீஸ்பூன் உப்பு போட்டிருந்தேன். இப்போ ஒரு அரை டீஸ்பூன், மொத்தமாக 1 டீஸ்பூன் மட்டும் இந்த தொக்குக்கு சேர்த்துக்கோங்க. சாதத்துக்கு ஆல்ரெடி நான் போட்டு தான் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தொக்கு நல்லா சுருள சுருள எண்ணெய் பிரிய வதங்கிக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம இப்போ வடித்து ஆற வச்சிருக்கிற சாதத்தை சேர்த்துக்கலாம். இந்த தொக்கு 1 கப்பு அரிசி எடுத்து வேக வச்சுருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். சப்போஸ் தொக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா சாதத்தை கிளறிக்கோங்க. இப்போ இதில் நம்ம தக்காளியெல்லாம் எதுவும் சேர்க்கலை, அதனால இதில் எலுமிச்சம்பழ சாறு ஒரு கால்வாசி எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு சேர்த்துருக்கிறேன். 1லேருந்து 1.25 டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அதை முன்னாடியே போட்டுற வேண்டாம், இந்த மாதிரி கலர்றப்ப தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுப்பு தீயை கொஞ்சம் மீடியமாக வச்சு நல்லா வதக்குனீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு பார்க்குறப்ப உங்களுக்கு உதிரி உதிரியாக இல்லாத மாதிரி இருக்கும். பட் இதுவே ஒரு அரை மணி நேரம் கழித்து சாப்பிட்டிங்கன்னா உதிரி உதிரியாக சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்மளோட ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் கொத்தமல்லி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த சாதத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு வாழைக்காய் வறுவலும் இப்போ நம்ம செய்ய போகிறோம். இப்போ இந்த வாழைக்காய் வறுவல் பண்ணுறதுக்காக நல்ல ஒரு அகலமான பேனில் ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வறுவல்னால கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்ச உடனே இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி செய்ய போகிற வாழைக்காய் வறுவலுக்கு நான் ஒரு மீடியம் சைஸில் 3 வாழைக்காய், கிட்டத்தட்ட ஒரு 175 கிராம் அளவுக்கு வாழைக்காய் இருந்தது. தோலை சீவிட்டு இந்த மாதிரி நறுக்கியிருக்கிறேன். இதோடவே தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் கல் உப்பு, 3/4 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விடுங்க. இப்போ வந்து நீங்கள் மசாலா பொடியெல்லாம் சேர்க்கக்கூடாது. இப்போ சேர்த்திங்கன்னா வாழைக்காய் வேகாது. இந்த மாதிரி உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு பரட்டி விட்டதுக்கப்புறமா மூடி வச்சு மிதமான தீயிலேயே இடையில இடையில கலந்து விட்டு வேக வச்சிங்கன்னா அந்த ஆவியில் இந்த வாழைக்காய் நல்லா வெந்துடும். தண்ணி ஊற்றுனீங்கனாலும் வாழைக்காய் சரியாக வந்து வறுக்குந்து வராது, ஒரு மாதிரி வழுவழுன்னு இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. இடையில 2-3 தடவை வந்து கிளறி விட்டுருந்தேங்க. வாழைக்காய் வந்து ஓரளவு பக்குவமாக இந்த மாதிரி வெந்துருச்சு.
இப்போ வாழைக்காய் வெந்துருச்சான்னு ஒன்றே ஒன்று செக் பண்ணி பார்ப்போம் பாருங்கள். நல்லாவே சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த மாதிரி வாழைக்காய் வெந்ததுக்கு அப்புறமா தான் நமக்கு மசாலா பொடியெல்லாம் போடுறப்ப உங்களுக்கு சரியாக இருக்கும். இதில் காரத்துக்கு தேவையான அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மல்லிப்பொடி, தனியாக அரைச்ச மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சீரக பொடி போட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி வாழைக்காய் வெந்ததுக்கு அப்புறமா மசாலா பொடி போடுறப்ப உங்களுக்கு அந்த மசாலா நல்லா இறங்கி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இல்லாட்டி கருகி போயிடும். இப்போ இந்த மாதிரி மசாலாலாம் பொடியெல்லாம் போட்டு கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி வைக்கணும்னு அவசியம் இல்லை. திறந்தே வச்சு எந்த அளவுக்கு கிறிஸ்பாக வேணுமோ அந்த அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அடுத்த ஒரு 5-10 நிமிஷத்துலேயே வாழைக்காய் நல்லா வந்து மொறு மொறுன்னு ரெடி ஆயிருக்குங்க. இதுவே நீங்கள் வந்து இரும்பு பாத்திரத்தை செஞ்சீங்கன்னா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நான் சொன்ன அளவில் செஞ்சீங்கன்னா, நான் வந்து நான்ஸ்டிக்கில் செஞ்சனால உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. இப்போ சூப்பரான வாழைக்காய் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட இந்த கொத்தமல்லி சாதம், வாழைக்காய் வறுவல் ரெண்டையுமே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.